ஹாய் வியூஸ், நாங்கள் இப்போ பருத்துறை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, நாங்கள் இப்போ மூக்கங்கடற்கரைக்கு வந்துட்டோம். பாருங்க, இதால் நாங்கள் இப்போ பருத்துறை நோக்கி பயணிக்க போகிறோம். பாருங்க, இதான் பாருங்க பழைய மார்க்கெட்டு, அதுக்கு உள்ள கடைகள் பாருங்க. ஹாய் வியூஸ், நாங்கள் இப்போ பருத்துறை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, நாங்கள் இப்போ மூக்கங்கடற்கரைக்கு வந்துட்டோம். பாருங்க, இதால் நாங்கள் இப்போ பருத்துறை நோக்கி பயணிக்க போகிறோம். பாருங்க, பாருங்க, இப்போ சிறுவர் பூங்காவை தாண்டி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, சிறுவர் மகிழ்வாக சிறுவர் பூங்காக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. பாருங்க, பின்னேரத்தில் இப்போ மக்கள் கூட்டங்கள் அதிகமாக காணப்படும். இதில் சிறுவரை கூட்டிக் கொண்டு வந்து இதில் பொழுதுபோக்குக்காக விளையாட. இப்போ நாங்கள் லைட் ஹவுஸை தாண்டி போக போகிறோம். லைட் ஹவுஸை தாண்டி டவரை தாண்டி தான் போக போகிறோம். பாருங்க, என்ன உயரமாக இருக்குது பாருங்க டவர். பாருங்க, லைட் ஹவுஸும் தெரியுது பாருங்க. ஒரு டீ கடை இருக்குது பாருங்க. இப்படியே ஒரு கடையும் இருக்குது பக்கத்தில் பாருங்க. நேவி பாருங்க, நேவி கேம்ப். மீனவர்கள் போய் மீனை தெரிஞ்சு கொண்டு இருக்கிறோம் பாருங்க. பாருங்க, இப்போ நாங்கள் காபரடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், அதுக்கு அருமா இருக்க பெட்ரோல் சைட் பாருங்க. இந்த இடம் டூரிஸ்ட் பிளேஸ் ஆகிற போது காவரடி ஏன் புதுசாக அமைக்க போகிறேன் இந்த நிறுவனங்கள் அதை நோக்கி ஸ்விம்மிங் பூல் பெற போதுண்டு முன்னுக்கு இருக்க நிறுவனம் சொல்லப்பட்டு பாருங்க. பாருங்க, நாங்கள் புது மார்க்கெட் வழியால் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்க, பருத்துறை புது சந்தை மார்க்கெட் வழியால் போய் கொண்டிருக்கிறோம். பாருங்கள், இதான் புது மார்க்கெட் சந்தை பாருங்க. இதான் பாருங்க பழைய மார்க்கெட்டு, அதுக்கு உள்ள கடைகள் பாருங்க. இப்படி பாருங்க, இதான் பழைய மார்க்கெட்.